கடலூர் அருகே டாஸ்மாக் பணியாளர் ஒருவர் விபத்தில் உயிரிழந்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கை கொலை வழக்காக மாற்ற வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தை அடுத்த கோமங்கலம் டாஸ்மாக் கடையில் விற்பனையாளராக பணியாற்றி வந்த ரமேஷ் என்பவர் பதினான்காம் தேதி பணி முடித்து வீடு திரும்பும் போது வாகன விபத்தில் உயிரிழந்ததாக காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. ஆனால் உடற்கூறு ஆய்வில் அவரது உடலில் வெட்டுக்காயங்கள் இருந்ததாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ரமேஷ் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு டாஸ்மாக் மது விற்பனை செய்து வந்ததாகவும், இதனை பிடிக்காத சில ரவுடி கும்பல்கள் அவரிடம் அடிக்கடி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பிரச்சனை செய்து வந்ததாகவும் கூறப்படுகின்றது. இதன் பின்னணியில் ரமேஷ் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று தொழிற்சங்க நிர்வாகிகள் தரப்பில் கூறப்படுகின்றது. இந்நிலையில் ரமேஷ் இறப்பை கொலை வழக்காக பதிவு செய்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், உயிரிழந்த ரமேஷின் குடும்பத்திற்கு அரசு ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்குவதுடன் அவரது குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் அலுவலகம் முன்பு முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பாக இங்கே திருவாரூரில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மரணத்தை மரணம் தழுவிய அவருக்கு அரசு இழப்பீடாக ஐம்பது லட்சம் ரூபாயும் வாரிசு ஒரு வாரிசு ஒருவருக்கு அரசு வேலையும் வழங்குமாறு, அதே போன்று தமிழகம் முழுவதும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. ஆட்சியாளரின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலே நாங்கள் முதல்வரின் மாவட்டமான திருவாரூரிலிருந்து அவருக்காக கண்ணீர் செலுத்தி நாங்கள் எங்களுடைய வேண்டுகோளை வைக்கின்றோம்.